இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, எனக்காக தந்தையிடம் பரிந்து பேசுபவரே, உம்மை துதிக்கின்றேன். எனக்காக நொறுக்கப்பட்டவரே, உம்மை ஆராதிக்கின்றேன். என் வாழ்வை அழகாக்கியவரே, நன்றி கூறுகின்றேன். ஆயினும் ஒருவர் பாவம் செய்ய நேர்ந்தால் தந்தையிடம் பரிந்து பேசுபவர் ஒருவர் நமக்கு இருக்கிறார். அவரே மாசற்ற இயேசு கிறிஸ்து. நம் பாவங்களுக்கு கழுவாய் அவரே. நம் பாவங்களுக்கு மட்டுமல்ல, அனைத்துலகின் பாவங்களுக்கும் கழுவாய் அவரே என இன்றைய இறைவார்த்தையில் வாசிக்கின்றேன். இயேசுவே, உமது இரத்தம் என் எல்லா பாவங்களையும் போக்கியதற்காகவும், எனக்கு புதிய வழிகளை காட்டியதற்காகவும், என்னை மீட்பின் பாதையில் வழிநடத்தி வருவதற்காகவும் உமக்கு நன்றி கூறுகின்றேன். ஆண்டவரே இயேசுவே, இஸ்ரேல் வீடுகளை கடந்து வந்தவரே, இன்று என்னையும் என் வீட்டையும் கடந்து வாரும். திருமுழுக்கின் வழியாக உமது திரு இரத்தத்தால் என் மேல் முத்திரை பதித்தவரே, என்னில் இருக்கும் உமக்குகந்த தூய கனிகளை ஆசித்து நலன்களால் நிரப்பும். ஊனியல்பின் இச்சைகளான ஆணவம், கர்வம், இச்சையான செயல்கள், சொற்களை அடியோடு களைந்து உமது அக்கினியால் சுட்டெரித்தருளும். என்னை உமக்குகந்த புது படைப்பின் பிள்ளையாக மாற்றும். இரக்கத்தை விரும்புகின்றவரே, இன்று என்னை உம் கரத்தால் இரக்கத்தால் மூடி மறைத்தருளும். நான் சந்திக்கும் மனிதர்களை அன்புடன் கடந்து செல்லவும், பாவங்களை விட்டு உமது மீட்பின் ஒளியில் நடந்து சென்றிடவும் வரம் தர வேண்டும் என்று வாழ்வும் வழியுமான இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.